வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் ஔவையாரின் பாடல்கள் சிலவற்றை பார்க்கலாம். கருங்காலிக் கட்டைக்கு நாணாக் கோடாலி இருங்கதலித் தண்டுக்கு நாணும். பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவு துஞ்சாது என் கண். இந்த பாடல் ஔவையாருடைய கர்வத்தை நீக்க முருகன் மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்த போது பாடப்பட்டது. கருங்காலிக் கட்டைக்கு நாணாக் கோடாலி இருங்கதலித் தண்டுக்கு நாணும். பெருங்கானில் கார் எருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவு துஞ்சாது என் கண். இந்த பாடல் ஔவையாரின் கர்வத்தை நீக்குவதற்காக முருகன் மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்தபோது பாடப்பட்டது. கருங்காலிக்கட்டை என்றால் ஈட்டி மரக்கட்டை. அது மிகவும் உறுதியானது. அதை எளிதாக பிளக்கக்கூடிய கோடரி. நாணா என்று சொன்னால் கலங்காத, கோடாலி என்பது கோடரியை குறிக்கும். கதலித்தண்டு என்றால் வாழைத்தண்டு. அப்படிப்பட்ட உறுதியான கோடரி வாழைத்தண்டை வெட்டும் போது சறுக்கும், வழுக்கும். அதே போல இந்த பெருங்கானில், இந்த பெரிய காட்டிலே மாடு மேய்க்கின்ற சிறுவனுக்கு, மாடு மேய்க்கின்ற இளம் சிறுவனுக்கு நான் தோற்றது இரண்டு இரவுகள் என்னை நித்திரை கொள்ள விடாது. துஞ்சாது என்றால் தூங்காது, இரண்டு இரவுகள் என்னை தூங்க விடாது என்று வெட்கப்பட்டு பாடுகின்றார். கர்வம் அகன்ற ஔவையாருக்கு முன் முருகனாக காட்சியளித்து கொடியது, இனியது, பெரியது, அரியது என்ற வினாக்களை எழுப்பி அவற்றிற்கு அருந்தமிழால் பதிலை கூறு என்று ஔவையாருக்கு முருகன் கூறுகிறார். கொடியது கேட்கின் நெடிய வெவ்வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றொணாக் கொடுநோய், அதனினும் கொடிது அன்பியிலாப் பெண்டிர், அதனினும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பது தானே. அதாவது மிகவும் கொடியது எது என்று ஔவையார் முருகனுக்கு கூறுகிறார். வறுமையே மிக கொடியது என்று கூறுகிறார். ஆனால் அதைவிட கொடியது இள வயதிலேயே வறுமையை அனுபவிப்பது. அந்த இளவயது வறுமையை விட கொடியது தீராத கொடுநோய், ஆற்றொணா கொடுநோய், தீர்க்க முடியாத கொடிய நோய். அதைவிட கொடியது அன்பு இல்லாத பெண்களுடன் வாழ்வது, அன்பு இலா பெண்டிர். அதைவிட கொடியது அந்த அன்பு இல்லா பெண்டிர் வழங்கும் உணவை, அவர் கையால் வழங்கும் உணவை உண்பது என்று ஔவையார் அப்பாடலை முடிக்கிறார்.
இனியது எது என்று கேட்கும் முருகனுக்கு ஔவையார் கூறும் பதில்: இனியது கேட்கின் தனிநெடுவேலோய், இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அதனினும் இனிது ஆதியைத் தொழுதல். அதனினும் இனிது அறிவினற் சேருதல். அதனினும் இனிது அறிவுள்ளாரைக் கனவினும் நனவினும் காண்பது தானே. இனிமையானது எது? ஏகாந்தம், அதாவது தனிமையே மிகவும் இனிமையானது. ஆனாலும் அதைவிட இனிமையானது ஆதியை தொழுதல். ஆதி என்றால் இறைவன், இறைவனை வணங்குதலே அதைவிட இனிமையானது என்று கூறுகிறார். ஆனால் அதனினும் இனிமையானது அறிவினரை சேர்தல், அதாவது அறிவுடையாரை சேர்ந்து வாழுதல். அதைவிட இனிமையானது அந்த அறிவுடையாரை கனவிலும் நனவிலும் காண்பது. அறிவுடையாரை கனவிலும் நனவிலும் பார்த்து கொண்டிருப்பதுதான் மிகவும் இனிமையானது என்று கூறி அறிவின் சிறப்பை நமக்கு புலப்படுத்துகிறார். அடுத்து பெரியது எது என்று கேட்கும் முருகனுக்கு ஔவையார் கூறும் பதிலை பார்ப்போம். பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். கரியமாலோ அலைகடல் துயின்றோன். அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம். குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன். கலசமோ அரவினுக்கு ஒரு தலைப்பாரம். அரவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம். இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. இங்கே ஔவையார் புவனம் பெரிது என்று கூறுகிறார். புவனம் என்றால் உலகம், உலகமே பெரிது. ஆனால் உலகம் யாரால் படைக்கப்பட்டது? நான்முகன் படைப்பு. நான்முகன் என்பது பிரம்மாவை குறிக்கும். சோ பிரம்மாவின் படைப்பு. நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன். நான்முகன் அதாவது பிரம்மா திருமாலின் தொப்புள் கொடியிலிருந்து வந்தவன். எனவே திருமால் தான் பெரியவன் என்று பார்த்தால் திருமால் எங்கே உறங்குகின்றான்? அலைகடலில் உறங்குகின்றான். அலைகடல் என்பது பாற்கடலை குறிக்கும். எனவே கடல் தான் பெரியது என்றால் கடல் வந்து குறுமுனி, குறுமுனி என்பது இங்கே அகத்தியரை குறிக்கும். அகத்தியரின் கையில் அடக்கம். ஆனால் அகத்தியரோ அவர் கலசத்தில் பிறந்தோன். கலசம் என்பது ஒரு மண்பானை, மண்பானையில் பிறந்தவர். ஆகவே மண்பானை தான் பெரியது என்று சொல்வதா? ஆனா மண்பானை எதனால் செய்யப்பட்டது? பூமியிலிருந்து மண்ணால் செய்யப்பட்டது. அந்த பூமியை யார் தாங்கி இருக்கிறார்? பூமியை ஆதிசேடன் ஒரு தலையில் தாங்கி இருக்கிறார். எனவே ஆதிசேடன் தான் பெரியவன் என்று சொல்வதா? அரவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். அந்த பாம்பு உமை அவளுடைய மோதிரமாக இருக்கிறது, சிறுவிரல் மோதிரமாக இருக்கிறது. ஆனால் உமையவள் சிவபெருமானின் ஒரு பாகத்தில் அடங்கி இருக்கின்றாள். எனவே சிவபெருமான் தான் பெரியவரா? சிவபெருமான் அடியவர்கள் உள்ளத்தில் ஒடுங்கி இருக்கிறார்.
எனவே தொண்டர் தம் பெருமை அடியவர்களுடைய பெருமையே சொல்வதற்கு மிகவும் பெரியது என்று ஔவையார் இந்த பாடலை நிறைவு செய்கிறார். அரியது எது? அரியது கேட்கின் வரிவடி வேலோய் அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. அரியது எது என்று கேட்கும் வேலவனுக்கு ஔவையார் கூறுகின்றார், மானிடராய் பிறத்தல் அரிது என்று. மனிதராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு என்று எந்த குறையும் இல்லாமல் பிறப்பது மிகவும் அரியது. அவ்வாறு பிறந்தாலும் அறிவையும் கல்வியையும் நாங்கள் விரும்பி தேடுவது, விரும்பி கற்பது மிகவும் அரியது. அவ்வாறு விரும்பி கற்பவராக இருந்தாலும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் மனப்பான்மை, நோன்பு செய்யும் மனப்பான்மை ஆகியவற்றை கொள்வது மிகவும் அரியதாக. தானமும் தவமும் செய்வது மிகவும் அரியது. அவ்வாறு தானமும் தவமும் செய்பவராக இருந்தால் நமக்கு வானுலக பெருவாழ்வு கிட்டும் என்பதே ஔவையாரின் பதிலாகும். சோழ மன்னன் ஒருவன் தனது அவைக்கள புலவர்களை அழைத்து, நாளை பொழுது விடுவதற்கு முன்னர் நீங்கள் 4 கோடி பாடல்கள் பாட வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஓரிரவுக்குள் 4 கோடி பாடல்களை எப்படி பாடுவது என்று அப்புலவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த ஔவையார் புலவர்களின் கவலைக்கான காரணத்தை அறிந்து, இதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இப்போதே நான் ஒரு 4 கோடி பாடலை பாடுகின்றேன் என்று கூறி ஒரு பாடலை பாடி அதை மன்னரிடம் சென்று பாடுங்கள் என்று கூறினார். ஒரு பாடல் எப்படி 4 கோடி பாடலுக்கு இணையாகும்? வியப்பாக இருக்கிறதல்லவா? அந்த 4 கோடி பாடலை இப்போது நாங்கள் பார்ப்போம். மதியாதார் முற்றம் மதித்தொருகால் சென்று மிதியாமை கோடி பெறும். உண்ணீர் உண்ணீர் என்று உபசரியார் தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும். கோடி கொடுத்தும் குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுதல் கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடைய நாக்கோடாமை கோடி பெறும். மதியாதார் வீட்டு முற்றத்தை மிதிக்காமல் இருப்பது, அதாவது நல்ல பண்புகளை மதித்து நடக்காதவரை மதித்து அவரது வீட்டின் முன்பகுதியை மிதிக்காமல் இருப்பது, அவர்கள் வீட்டுக்கு செல்லாமல் இருப்பது கோடி பொண்ணுக்கு சமமாகும். இரண்டாவது அடியிலே கூறுகிறார், உண்ணுமாறு விரும்பி கேட்காதவர்களுடைய வீட்டில் உண்ணாமல் இருப்பது கோடி பொண்ணுக்கு சமமாகும். மூன்றாவது அடியில் கூறுகிறார், கோடி பொன் கொடுத்தாவது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்களுடன் சேர்ந்து வாழ்வது கோடி பொண்ணுக்கு இணையானது.
கோடானு கோடி கொடுப்பினும், அதாவது பல கோடி கொடுத்தாலும் தான் சொன்ன வாக்கிலிருந்து தவறாமல் இருப்பது ஒரு கோடி பொன்னுக்கு இணையானது என்று நான்காவது அடியில் குறிப்பிடுகிறார். முதல் இரண்டு அடிகளிலும் நல்ல பண்புகளை மதிக்காதவர் வீட்டுக்கு செல்லாதே, விரும்பி உண்ணச் சொல்லாதவர்களின் வீட்டில் உண்ணாதே என்று எதிர்மறையாக கூறி அடுத்த இரண்டு அடிகளிலும் உடன்பாடாக கூறுகிறார். நல்ல குடும்பத்துடன் சேர்ந்து வாழ வேண்டும், சொன்ன சொல் தவறாமல் வாழ வேண்டும் என்று நமக்கு நல்ல கருத்துக்களை ஒவ்வொன்றும் ஒரு கோடி பெறும் என்று கூறி 4 கோடி பாடல்களை பாடி முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.